என் தங்கப்பிள்ளையே, புகழ் சேரக்கூடிய இந்த புதன்கிழமையில் இந்த வராகி என்னை கண்டதுமே உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. வெற்றி விடியலை உனக்கே உனக்கானதாக கொடுக்க வந்த இந்த வராகி என்னை நிச்சயமாக என் பிள்ளை நீ உள்ளே அழைப்பாய் என்கின்ற நம்பிக்கையில்தான் நான் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நான் நடத்துகின்ற எல்லா விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, எல்லாவற்றையும் கடந்து இந்த நாளை நல்ல நாளாக மாற்ற வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. அந்த பொறுப்பிலிருந்து ஒரு நாளும் என் குழந்தை நீ தட்டி கழித்து விடாதே. என் பிள்ளைக்கென இந்த வராகி நல்ல நேரத்தை உருவாக்கி தருகின்ற நொடிப்பொழுதில் நீ எக்காரணம் கொண்டும் அதையெல்லாம் விட்டுவிடக்கூடாது. மனமகிழ்ச்சியான நேரங்கள் இந்த வாழ்க்கையில் எப்பொழுதுமே உனக்கு இருக்கின்றது. அந்த நேரத்தை எப்படி நீ பெற்றுக்கொள்கிறாய் என்பதனை பொறுத்து அது உன் கைகளில் இருக்க வேண்டுமா, உன்னை விட்டு விலகிச் செல்ல வேண்டுமா என்பதனை முடிவு செய்கின்றது. இன்று இந்த விடியல் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் விடியல். மனது ஏற்றுக்கொள்ள முடியாத பல விஷயங்களை அந்த நொடிப்பொழுதில் விட்டுவிட நினைக்கும் பொழுது மேலும் மேலும் என்ன நடக்க வேண்டும் என்று நீ யோசித்து கொண்டே பல நன்மைகளை தொலைத்து விடுகின்றாய். உனக்காக நான் தருகின்ற எல்லா விஷயங்களுமே எப்பொழுதுமே உனக்கு தீராத கஷ்டங்களை கொடுத்திருக்கிறது. ஏனென்றால் அம்மா ஆரம்பத்தில் சோதனைகளை கொடுத்துதானே உனக்கு நல்ல விஷயங்களை உன் கண் முன்னால் காண்பித்து கொடுப்பேன். அதனால் என் பிள்ளை, நீ சந்தித்த சோதனைகளுக்கு பின்னால் மறைந்து கிடந்த அத்தனை நன்மைகளும் இப்பொழுது உன்னை வந்து சேரப்போகின்றது. எந்த நேரத்திலும் யாருக்கும் பயப்படாமல், எந்த நொடி பொழுதிலும் யாருடைய வார்த்தைகளையும் என்னவென்று கேட்காமல் நாம் நல்லபடியாக இருந்து விட்டோமானால் இனிமேல் எந்த வகையிலும் நமக்கு துன்பங்கள் நடக்காது. உன்னை பார்த்து கொள்ள யாரும் வரமாட்டார்கள். உன்னை நீதான் பார்த்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே. அதனால் உனக்கான இந்த நல்ல நேரத்தில் என்றும் உனக்கான வாழ்க்கையை உறுதி செய்திட என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சியோடு இந்த விடியலை முதலில் தொடங்கு. எந்த மனநிலையோடு தொடங்குகின்றாயோ அந்த மனநிலையோடு இந்த வாழ்க்கை உனக்கு முடியும் என்பதனை நீ புரிந்து கொள். எல்லா நேரத்திலும் உனக்கான வெற்றியை நீ உறுதி செய்து கொள். உன்னோடு இருந்து இந்த வராகி உனக்கு கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய விடியல்.
வெற்றி விடியல் என்று அம்மா சொல்லிவிட்டேன் என்றால் அது சாதாரணமான வார்த்தை கிடையாது. உண்மைகளை புரிந்து உனக்கு நான் கொடுக்கின்ற மிக பெரிய மாறுதல். எல்லா நேரத்திலும் நீ நினைத்தது போல இல்லாமல் உனக்கான வெற்றியை எப்பொழுதுமே அதிகப்படியாகத்தான் உன் அம்மா நான் கொடுத்திருக்கின்றேன். சட்டென்று நீ சறுக்கி விழும் பொழுதெல்லாம் உன்னை கை கொடுத்து நான் தூக்கி இருக்கின்றேன். இத்தோடு இந்த வாழ்க்கை முடிந்து விடவில்லை என்று உனக்கு நான் உணர்த்தி இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நீ பெற வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் தெளிவாக பெற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டுமல்லவா? எங்கே இந்த வாழ்க்கை உனக்கு தயக்கத்தை கொடுக்கின்றதோ, எங்கே இந்த வாழ்க்கை உனக்கு பயத்தை காண்பிக்கிறதோ, அந்த இடத்தில்தான் நீ வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தை உனக்குள் கொண்டு வந்து விட வேண்டும். உன்னை சூழ்ந்து பல துன்பங்கள் வரும் பொழுதெல்லாம் அதை கொடுக்கின்றவர்களுக்கு இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை என்ன தெரியுமா? நாம் என்ன சொன்னாலும் இவர்கள் உடைந்து போவார்கள். நாம் என்ன சொன்னாலும் இவர்கள் அதனை கணக்கில் எடுத்து கொள்வார்கள். நாம் நினைத்ததை இவர்களிடத்தில் சாதித்து விடலாம். நாம் எதிர்பார்க்கின்ற விஷயங்களை இவர்களிடத்திலிருந்து நிறைவேற்றி கொள்ளலாம் என்பதுதான் இவர்களினுடைய மிகப்பெரிய எண்ணமாக இருக்கின்றது. இப்பேற்பட்ட எண்ணங்களை இவர்களுக்கு கொடுத்தது யாருடைய தவறு என்று சற்று சிந்தித்துப்பார். உன்னை பற்றிய ஒரு தவறான கருத்தை அவர்களுக்குள் நீ விதைத்திருக்கின்றாய். அதற்கு காரணம் உனக்கு ஒரு விஷயம் வேண்டும் என்பதற்காக இவர்களிடத்தில் எந்த எல்லைக்கும் இறங்கிச் செல்லலாம் என்று நீ நினைத்ததுதான். நீ இறங்கியதனால் இன்று அவர்கள் உன்னை அதைவிட அதிகமானபடிக்கு கீழே இறக்கிவிட முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நேரத்தில் நீ உன்னுடைய வெற்றியினை இழந்து விடாதே. இந்த நேரத்தில் நீ உன்னுடைய தைரியத்தை இழந்து விடாதே. என் பிள்ளையே, நடந்து முடிந்தது எல்லாம் நடந்து முடிந்ததாக இருக்கட்டும். பட்ட அவமானங்கள் எல்லாம் பட்டதாகவே இருக்கட்டும். வாழ்க்கை உனக்கு கற்றுக் கொடுத்த ஒரு உச்சபட்ச பாடம் என்பதனை நினைத்து கொண்டு அடுத்தது என்னவென்று என் பிள்ளை நீ யோசிக்க ஆரம்பித்து விடு. எந்த மாற்றமும் உனக்கு வாழ்க்கையில் உறுதியானதாக இல்லை. என் பிள்ளையே, நீ நினைத்த வெற்றியை உனக்கு தருவதற்கு நான் தயாராகிவிட்டேன். அதை பெறுவதற்கு நீயும் தயாராகிவிடு. இந்த நொடிப்பொழுது, இந்த பொன்னான புதன்கிழமையின் விடியலில் உனக்கான சேர வேண்டிய அத்தனை வெற்றியையும் உன் கைகளில் கொடுக்க நான் வருகிறேன் என்பதனை உன் நினைவில் வைத்துக்கொள். நல்ல மாற்றங்களைக் கண்டு, நல்ல திருப்பங்களைக் கண்டு என்றும் நீ உன் வெற்றியை உறுதி செய்திட வேண்டும் என்பதுதான் உன் அம்மாவின் விருப்பம். எல்லா நொடிப்பொழுதிலும் நீ கண்ணீர் தோய்ந்த முகத்தோடு நின்று கொண்டிருப்பதை முதலில் நிறுத்திவிட்டு உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ எண்ணிக்கொள். எல்லா நேரமும் இனி உனக்கான வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. நான் இருக்கும் வரை உன்னை இந்த வாழ்க்கையில் யாராலும் எதையும் செய்துவிட முடியாது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். நான் உனக்கு கொடுப்பதையெல்லாம் தரமாக செய்து கொடுக்கிறேன். எந்த நொடியிலும் உன்னை கைவிடாத இந்த வராகி இனியும் உன்னை கைவிட மாட்டேன் என்பதனை புரிந்து கொள். உனக்குத்தான் என் மீது நம்பிக்கை குறைந்து விட்டதே தவிர அம்மாவிற்கு ஒரு பொழுதும் தன் பிள்ளைகளின் மீது நம்பிக்கை குறைவதில்லை. தன் பிள்ளை தன் பேச்சை கேட்கும் என்பது எல்லா தாய்க்கும் தெரியும். அந்த எண்ணத்தோடு தான் நானும் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, இந்த நாள் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்க வேண்டும் என்பதில் நான் உறுதியாக இருக்கின்றேன். உனக்கும் அந்த உறுதி இருக்குமானால், உனக்கும் நீ நினைத்தது எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்குமானால், எந்த காலகட்டத்திலும் உனக்கு கிடைத்ததை எல்லாம் தொலைத்து விடாமல் மனநிறைவோடும் மகிழ்ச்சியோடும் எதற்கெடுத்தாலும் கோபப்படாமலும் என் பிள்ளை உன்னை கட்டுக்குள் வைத்து கொண்டிரு. நீ நினைத்திராத அளவிற்கு உனக்கு மாற்றங்கள் நடக்கும். நீ நினைத்திராத அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை நிச்சயமாக கொடுக்கும். நம்பிக்கை கொண்ட என் பிள்ளை வாழ்க்கையில் ஒரு பொழுதும் தோற்றதாக சரித்திரம் கிடையாது. உன்னை வேண்டும் என்றே வேதனைக்கு ஆளாக்க நினைக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் வாழ்ந்து காட்டிட நீ உன்னுடைய முயற்சியை முன்னெடுத்து கொண்டு வந்து கொண்டே இரு. என் பிள்ளையை, துரோகம் செய்கின்ற செயல்கள் வாழ்க்கையில் நம்மால் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த துரோகம் உனக்கு கொடுக்கக்கூடிய வெற்றி வாழ்க்கை முழுமைக்கும் உனக்கு பேரதிசயத்தின் வெற்றியாக இருக்கும். ஏனென்றால் இதையெல்லாம் உணர்ந்து துரோகம் என்றால் என்னவென்று தெரிந்து இவர்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கி வைக்கின்ற நேரம்தான் உனக்கான பேரதிர்ஷ்டத்தின் நேரம் என்பதனை நீ புரிந்து கொள். எந்த மனநிலையிலும் நீ எதிலிருந்தும் பின்வாங்கி விடாதே. உன்னை சோதிக்க நினைப்பவர்கள் சோதித்து கொண்டுதான் இருப்பார்கள். சாதிக்க பிறந்த குழந்தை நீதான். உனக்கான சாதனையை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, மங்களகரமான ஒவ்வொரு நாளிலும் நீ உனக்கான தேவைகளை என்னிடத்திலிருந்து நிச்சயமாக நிறைவேற்றி கொள்கிறாய் என்பதனை புரிந்து கொள். யாரும் இங்கே உன்னை எந்த நிலையிலும் தள்ளிவிட முடியாது. யாரும் உன்னை இங்கே எந்த சூழ்நிலையிலும் வேதனைப்படுத்திவிட முடியாது. நீ சிந்திய ஒவ்வொரு கண்ணீர் துளிகளுக்கும் என்னிடத்தில் பதில் இருக்கின்றது. நீ சிந்திய உன்னுடைய ஒவ்வொரு வேர்வை துளிகளுக்கும் உன்னுடைய உழைப்பிற்கான ஊதியம் என்னிடத்தில் இருக்கின்றது.
நிச்சயமாக அது என்று உன் கைகளுக்குள் வந்து சேர வேண்டுமோ அந்த நேரத்தில் அது உன் கைகளில் வந்து சேர்ந்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மாற்றத்தை நான் கொடுக்கின்ற இந்த நொடியில் எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அதிலிருந்து நீ நிச்சயமாக மீண்டு வந்து விடுவாய் என்பதனை உணர்ந்து கொள். இந்த நொடியில் நீ பட்ட அவமானங்களுக்கு நல்ல பதிலை நான் தருவேன். என் பிள்ளையே, இவர்கள் முன்னிலையில் நீ நல்லபடியான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டத்தான் போகின்றாய். எந்த சூழ்நிலையும் உன் வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கவில்லை என்று எண்ணி வருத்தப்படாதே. வாழ்க்கை கொடுக்கின்ற மாற்றங்களை உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. மேலும் மேலும் பல நன்மைகள் உனக்கு கிடைக்கக்கூடிய தருணம் வந்துவிட்டது. யாரும் எப்பேற்பட்ட பிரச்சனைகளுக்குள்ளும் உன்னை விட்டு விடாமல் நீ என்றும் என்றென்றும் உனக்கான நல்ல மனநிலையோடு சந்தோஷமான வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் கொடுப்பது எல்லாம் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை உணர்ந்து கொண்டு நான் சொல்கின்ற எல்லா உண்மைகளுக்கு பின்னாலும் என்ன இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். வராகி நம்மை தேடி வருகின்றாள். இந்த விடியலில் நம்மை நாடி வருகிறாள் என்றால் என் பிள்ளையே, நான் என் குழந்தையின் வாழ்க்கையை சரி செய்ய வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? சட்டென்று எதற்காகவும் பின்வாங்கி விடாதே. சட்டென்று தாயானவள் என்ன கொடுக்காளோ என்று நினைத்து நீ விலகி விடாதே. நான் என்ன கொடுத்தாலும் அது உனக்கு நன்மைக்குத்தான் என்பதனை உணர்ந்து கொண்டு நீ எதையுமே பெறுவதற்கு துணிச்சலோடு நின்று கொண்டிரு. நான் நினைத்த மாத்திரத்தில் உன் வெற்றியை ஒரு நொடியில் உன் கைகளில் ஒப்படைத்து விடுவேன். உன்னோடு நான் என்ன செய்ய நினைத்தாலும் அதை உன் கைகளில் ஒப்படைக்காமல் உன்னை விட்டு வேறெங்கும் செல்ல மாட்டேன். நீ என் மீது நம்பிக்கை குறைந்து என்னை விட்டு விலகுவாயானால் அதன் பிறகு உன்னை இழுத்து பிடித்து நிறுத்த ஒரு பொழுதும் அம்மாவிற்கு மனது வராது என்பதனை புரிந்து கொள். நாம் வணங்குகின்ற தெய்வம் நமக்கு அந்த நொடிப்பொழுதில் நாம் கேட்டதை எதையும் கொடுக்கவில்லை என்றவுடன் சட்டென்று அவர்களை விட்டு விலகி நிற்க ஒரு பொழுதும் யோசிக்க கூடாது. அப்படி நீ யோசித்து கொண்டே இருப்பாயானால் அதன் பிறகு என்ன நடந்தாலுமே நீ இழந்த வாழ்க்கையை மீண்டும் உன்னால் பெற முடியாது என்பதனை புரிந்து கொள். எல்லோருக்குள்ளும் மனது இருக்கிறது என்பது நமக்கு தெரிய வேண்டும். அடுத்தவர்களின் மனது நோகும்படி, அடுத்தவர்களின் மனது காயப்படும்படி பேசிவிட்டு அதன் பிறகு நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நாம் கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடாது. நீ அவர்களுக்கு செய்ய நினைத்த வினை உன்னை தேடி வரும். நீ அவர்களுக்கு செய்த பாவம் உன் வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய். நான் நடத்துவதை என்றும் என்றென்றும் உன்னுடைய வெற்றியை உறுதி செய்து கொடுப்பதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
கண்ணீர் துளிகளுக்கு இங்கு வேலை அதிகமாக இல்லை. இந்த கண்ணீர் துளிகள் இனி எப்பொழுதும் உன்னை நல்வழிக்கு அழைத்துச் செல்ல போவதில்லை. கண்ணீர் துளிகள் வடிந்து முடிந்த பிறகு ஒருவருக்கு தெளிவு கிடைத்தால் அது பரவாயில்லை. ஆனால் கண்ணீர் துளிகளை கரைத்து முடித்த பிறகும் உனக்கு தெளிவு கிடைக்கவில்லை என்றால் நிச்சயமாக எங்கோ ஒரு தவறு இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கிறது என்று தானே அர்த்தம். ஏதோ ஒரு தவறை நீ மீண்டும் மீண்டும் செய்து கொண்டிருக்கிறாய் என்று தானே அர்த்தம். இந்த தவறுகளை செய்யாமல் இனிமேலாவது என் பிள்ளை உன்னுடைய கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு கொடுத்து அதை தேவையில்லாமல் சிந்தி விடாமல் பத்திரப்படுத்தி வைத்துக்கொள். நாம் என்னவாக இந்த வாழ்க்கையை வாழ நினைக்கிறோமோ அதுவாகவே இந்த வாழ்க்கை உனக்கு மாற வேண்டிய தருணம் வந்துவிட்டது. சரியான சந்தர்ப்பத்தில் நிற்கும் பொழுது எக்காரணம் கொண்டும் இந்த விஷயங்களை எல்லாம் நீ இழந்துவிடக்கூடாது. நீ நினைத்திட முடியாத அளவிற்கு எண்ணங்களும் நம்பிக்கைகளும் என்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். பேசுகின்ற வாய் பேசிக்கொண்டேதான் இருக்கும். அதை யாராலும் நிறுத்த முடியாது. அதனால் அவர்கள் என்ன சொன்னாலும் அதை நினைத்து வருத்தப்படாமல் உனக்கான வாழ்க்கையை நீ நல்லபடியாக முன்னேற்றி கொண்டே இரு. எந்த நேரத்திலும் இந்த வராகி உனக்காக இருப்பாள் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். யார் என்ன சொன்னாலும் அம்மா வந்து உனக்காக நிற்பேன் என் குழந்தையே. அதனால் யாரும் இல்லை என்று சொல்லி புலம்பாமல், யாரும் இல்லை என்று சொல்லி என் குழந்தை வருத்தப்படாமல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நினைத்து எப்பொழுதும் மன மகிழ்ச்சியோடு இரு. எந்த நேரத்திலும் நான் உனக்கு கை கொடுப்பேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். எந்த நேரத்திலும் நான் உன்னோடு இருந்து உன் வெற்றியை உனக்கு உறுதி செய்வேன் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ளட்டும். நல்லது நடக்கும். இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை நிச்சயமாக உனக்கு கொண்டு வந்து கொடுக்கும். எதிர்பாராத திருப்பங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் அரங்கேறும். ஆசைப்பட்ட வாழ்க்கை உன் கைகளில் அப்படியே வந்து கிடைக்கும். மனதில் கலக்கமில்லாமல் இரு. நல்லதே நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு என்னுடைய ஆசிகள் எப்பொழுதும் உண்டு.